என் பாசத்திற்கு இனிய என் இணையவழி நண்பர்களே, இன்று நமது சாலை வழி பயணத்தில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த அரிய காட்சி ஒரு காட்டுப்பகுதியில் ஒரு சாலை ஓரத்தில் பூத்து குலுங்கும் வசந்தகால மலர்கள், பூத்து குலுங்கும் வசந்தகால மலர்கள் அழகிய வடிவம் கொண்டு நாம் பார்க்கின்ற திசையெங்கும் பூத்து குலுங்கும் இந்த மலர்கள் பெயர் என்ன? எவரேனும் இதனை பாதுகாக்காமல் கிடைக்கின்ற நீரின் ஆகாரத்தை பொறுத்து, மழை நீரை பொறுத்து வசந்த காலங்களில் மார்கழி தை மாதங்களில் பூத்து குலுங்கும் இந்த வகை இயற்கையின் கொடை. வள்ளலைப் போல அள்ளி கொடுக்கும் வசந்தகால மலர்கள், வண்ணத்து பூச்சிகளும் இன்னும் பல தேனீக்களும் இவற்றில் நீரிலிருந்து மகரந்தத்தை எடுத்து இனிய தேனை, மருத்துவ குணம் கொண்ட தேனை கொடுப்பதற்கு இவைகள் காத்து கிடக்கின்றன, இவைகள் பூத்து கிடக்கின்றன. பார்க்கும் திசையெங்கும் அழகிய பூக்கள், எங்கு நோக்கினும் பறந்து விரிந்து கிடக்கின்ற அரிய காட்சி, அழகிய காட்சி. மலர்கள் மணக்கின்றன, வண்டினங்கள் வந்து இவற்றில் ஓய்வெடுக்கின்றன. இவற்றில் உள்ள இனிப்பை எடுத்து நமக்கு தேனாய் தெவிட்டாத தெல்லமுதாய் நமக்கு உண்ண கிடைக்கிறது. இந்த பூக்கள் அழகிய பூக்கள், அமுதம் தருகின்ற பூக்கள், எங்கு நோக்கினும் அழகிய வடிவம். நன்றி, வணக்கம்.